ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்து மிக முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தா, நிறைய விதமான அறிவிப்புகள் இப்ப எல்லா புறத்துல இருந்து வந்துட்டே இருக்குது. முதல் விஷயம் வந்து பார்க்கும்போது, நம்ம காலையிலேயே முதல் வீடியோலயே சொல்லிட்டோம், ஹிஸ்புல்லா நைட்டே வந்து இஸ்ரேலை எதிர்த்து 200க்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. முதல் கட்டமாக அவர்கள் பழி வாங்குறதுக்காக இந்த அட்டாக் பண்ணிட்டாங்க. சவுத்தன் இஸ்ரேல்ல இந்த தாக்குதலானது நடந்திருக்குது. அதை தொடர்ந்து இப்ப நெத்தன்யாகு என்ன அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, நாங்க வந்து இனி என்ன பண்ணுவோம்னா, லெபனான்ல இதுவரை தலைவர்களை குறி வச்சோம், ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் குறி வச்சு அடிச்சுட்டு இருந்தோம், இனி அப்படி இருக்க மாட்டோம். நீங்க இந்த தாக்குதலை மறுபடியும் தொடர்ந்தா, நீங்க மறுபடியும் எங்களை அடிச்சா நாங்க என்ன போறோம்னா லெபனான் முழுவதுமே அடிக்க போறோம் அப்படிங்கிறதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்ப இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு அறிவிச்சிருக்காரு. இப்ப இது நல்லாவே கவனிச்சா தெரியும், நம்ம முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருந்த விஷயம் தான். ஈரானையும் லெபனானையும் இப்ப இவங்க வம்பு கிழக்குறாங்க. ரெண்டையும் ஒரே நேரத்துல அட்டாக் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் வர வச்சு அமெரிக்கா உள்ள நுழைய வைக்கிறதுக்கான திட்டம் தான் இது. அதனால வந்து இப்ப வந்து இஸ்ரேல் வந்து லெபனானை வந்து அடிக்காம இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது, அடிக்கிறதா அவங்களுடைய பிளானா இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, நாங்க வந்து லெபனான் முழுவதும் அடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்ப இஸ்ரேல் அறிவிச்சுட்டு, அது இல்லாம மக்களுக்கு சொல்லிட்டாங்க, இப்ப நம்மளுடைய நிலைமை சரியில்லை, எல்லாரும் ரொம்ப சேஃபா இருந்துக்கோங்க, நாம வந்து என்ன பண்ணுவோம், நம்மளுடைய அயன்டோம்ல வச்சு தடுத்துட்டு தான் இருக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு தடுத்துருவோம். இருந்தாலும் நமக்கு வந்து இப்ப பார்த்தா யாரெல்லாம் லீவ்ல இருக்கீங்களோ, ராணுவத்துல இருக்கவங்க கொஞ்சம் எல்லாரும் வாங்க, நமக்கு இப்ப அவசரமா தேவை, எந்த நொடி வேணா போர் ஆரம்பிக்கலாம், அதனால அவசர லீவ்ல போனவங்க கூட கொஞ்சம் அவசரமா வந்து டியூட்டிக்கு ஜாயின் பண்ணுங்க. அது இல்லாம யாரெல்லாம் ரிசர்வ்டு படைகள்லாம் இருக்கீங்களா கொஞ்சம் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லா வகையிலுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப ஆளை வந்து திரட்டிட்டு இருக்காங்க. போருக்கு வந்து இஸ்ரேல் ரெடி ஆயிட்டு இருக்கு. இதுல அப்படியே பார்த்தோம்னா அவங்க ஹிஸ்புல்லா இதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்க்கும்போது, அவங்க ரெடியா தான் இருக்காங்க, நாங்க வந்து நீங்க என்ன செஞ்சாலும் சரி நாங்க திருப்பி அதவே செய்ய போறோம், ஏன்னா நீங்க உங்களுடைய சிவப்பு கோட்டை தாண்டி போயிட்டீங்க, எங்க மேல நீங்க செஞ்ச தாக்குதல் நியாயமானதே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் வந்து என்ன பண்றோம், சிவப்பு கொடி ஏத்துறோம்னு சொல்லிட்டு, எப்படி ஈரான் வந்து நேத்து சிவப்பு கொடி ஏத்தி ரிவெஞ்ச் மோட் ஆன் ஆகுது, அதாவது நாங்க பதில் தாக்குதல் செய்ய போறோம், அது வரையும் நாங்க இதை வச்சிருப்போம் நாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு ஹிஸ்புல்லாவும் வந்து சிவப்பு கொடி ஏத்தி சிவப்பு கலர்ல வந்து தலையில வந்து பார்த்தா அவங்களுடைய ஹிஸ்புல்லாவுடைய அந்த அமைப்புடைய பேர்லாம் போட்ட மாதிரியான ரிப்பன்லாம் கட்டி அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்க்கும்போது ஃபுல்லாவே சிவப்பு கலர்ல வந்து இந்த ரிவெஞ்ச் மோட் ஆன் ஆயிருக்கு, நாங்க வந்து ஒரு கை பார்க்காம நிறுத்த போறதில்லைன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவும் வந்து பதிலுக்கு வந்து அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவை வந்து இனி அடிச்சா நாங்க லெபனானே குறிவைப்போம் ஒட்டுமொத்தமாக அப்படின்னு இருக்காங்க. ஆனா எந்த நேரம் வேணா சண்டை வரும் அப்படிங்கறக்காக எல்லைகள்ல ஆளை குவிச்சுட்டு இன்னும் ஆட்களை எல்லாம் சேர்த்திட்டு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. மறுபக்கம் ஹிஸ்புல்லா பரவாயில்ல, நாங்க வந்து கண்டிப்பா இந்த தடவை வந்து தாக்குதல் செய்ய போறாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு, ஹிஸ்புல்லா சொல்றாங்க சரி, லெபனான் சொல்றாங்களான்னு கேட்டா லெபனான் வந்து இதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும்னு பாக்குறாங்க. லெபனான் அப்படிங்கிறது வந்து அங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சி வேற, இவங்க ஹிஸ்புல்லா வேற, இவங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கு, இவங்க பேச்சை கேட்கறதுக்கு மக்கள் இருக்காங்க, அதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் அந்த நாட்டுல இருக்கக்கூடிய கட்சி வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த ரூலிங் பார்ட்டி அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதை தவிர்த்துக்கலாம், ஏன்னா வந்து எக்கனாமிக்கலா நிறைய ப்ராப்ளம் வருது. எப்ப இந்த 2 நாளா பார்த்தாவே அந்த தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு பொருளாதார சரிவு பெரும் அளவுல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
அதே மாதிரிதான் ஈரான்லயும் பாதிக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே ஈரான்லாம் வந்து அமெரிக்காவுடைய பொருளாதார தடையிலே நிறைய கஷ்டப்பட்டாங்க. அது இல்லாம இந்த மாதிரி போரெல்லாம் வரும்போது நல்லாவே நிறைய ஒரு பாதிப்பை தான் வந்து எட்டுவாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் கவனித்துட்டு இருக்க முடியாதுங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. அதனால லெபனான் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஐநால முறையிடலாங்கிறாங்க. ஐநால முறையிட்டா ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு 10 மாசமாக நியூஸை கேட்கிற எல்லாருக்கும் தெரியும். அவங்க அப்படின்னு நினைச்சாலும் ஹிஸ்புல்லா அப்படிலாம் கிடையாது, நம்ம பாத்துக்கலான்ட்டாங்க. இதுக்கு நடுவுல எல்லா நாடுகளுமே யாரெல்லாம் லெபனான்ல இருக்கீங்களோ எங்க நாட்டு மக்கள் கொஞ்சம் கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதுல நேத்து வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆஸ்திரேலியா கொந்தளிச்சு திட்டுற மாதிரி திட்டிட்டாங்க. உங்களை எப்ப கிளம்பி வர சொன்னோம், இன்னும் ஏன் வராம இருக்கீங்க, யாரெல்லாம் எங்க இருக்கீங்க வந்துருங்க, அதுக்கப்புறம் நாளைக்கு பிரச்சனை அப்படி இப்படின்னீங்கன்னா எங்கனால உங்களை மீட்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா மக்கள் யாரெல்லாம் லெபனான்ல இருக்காங்களோ அவங்களுக்குலாம் சிவியரான வார்னிங் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே என்ன காட்டுதுன்னா, அடுத்து வந்து இஸ்ரேல் லெபனான் போர் வந்து எந்த அளவுக்கு போக போகுது, நேரடியாக முழுமையாக வந்து முழுநீள போராக ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதை காட்டுது. அப்படியே வந்து இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா ஈரான், அதுதான் ரொம்ப முக்கியம். இஸ்ரேல் லெபனான் மோதுவாங்க, ஹிஸ்புல்லா அடிப்பாங்க, இதெல்லாம் கூட நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ஈரானை நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஆனா இஸ்மாயில் ஹனியா அவர்களை அடிச்சதுக்கு பிறகு இருந்து அங்கிருந்து என்ன பண்ணிட்டாங்க, நாங்களும் இனி வந்து பார்க்க போறதுல எங்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு, எப்படி எங்களுடைய நாட்டுக்குள்ள வந்து நீங்க இதை செய்வீங்கன்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஐநால முறையிட்டு இருக்காங்க. முறையிட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ரிவெஞ்ச் எடுக்க தான் போறோம், ஏன்னா இது எங்களுடைய பாதுகாப்புக்காக. எப்படி அக்டோபர் 7 வந்து இஸ்ரேல் என்ன சொன்னாங்க, எங்களுடைய பாதுகாப்பே போயிடுச்சு, எங்க மக்களை வந்து எங்க இடத்துல வச்சு தாக்கிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்களோ, அதே மாதிரி எங்க இடத்துல வந்த ஒரு கெஸ்ட்டை நீங்க எப்படி தாக்கலாம், அது வந்து நியாயமே கிடையாது. கண்டிப்பா அந்த பாதுகாப்பிற்காக ஈரான் கண்டிப்பா அட்டாக் பண்ணுவாங்க, பதிலடி கொடுப்பாங்க. அது வந்து பார்க்கும்போது இப்போதைக்கு ஒரு அடிதான் வந்து கொடுப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ணுவாங்க இஸ்ரேல் அப்படிங்கிறத பொறுத்தா அது எவ்வளவு பெரிய வாரா மாறப்போகுது அப்படிங்கிறது வந்து சூழ்நிலை தெரியும். ஏன்னா இஸ்ரேல் வந்து சந்தர்ப்பம் பார்த்துட்டு இருக்காங்க, ஈரானை உள்ள விட்டு அமெரிக்கா வர வச்சு திசையை திருப்பிடலான்னு சொல்லி. அப்படி செய்யும் போது அது வந்து பார்த்தா பெரும் பிரச்சனையா போயிடும், மூன்றாம் உலக போரே வந்துருமா அப்படிங்கிற அளவுக்கு கேள்வி இருக்கு. ஆனா ஈரான் வந்து சொல்லிட்டாங்க, அன்னைக்கு நாங்க எப்படி ஒரு அடி அடிச்சோமோ அதே மாதிரி உங்க மேல ஒரு அடி அடிக்க போறோம் அப்படின்னு இருக்காங்க. அதை வந்து இப்ப இஸ்ரேல் எப்படி சொல்றாங்கன்னா, நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அட்டாக் வந்துச்சு பாருங்க, அதே அளவுக்கு தான் அட்டாக் வரப்போகுது இந்த டைமும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதை வந்து அமெரிக்காவும் சொல்றாங்க, அப்படிதான் வந்து உங்களை வந்து அதே மாதிரி தான் அடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க, எப்படிலாம் தடுக்கலாம், அன்னைக்கு என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவுல ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க ஏவுறத அன்னைக்கு ஜோர்டான் நீங்க தடுத்தீங்க, இந்த தடவை யாராவது தடுத்தீங்கன்னா தடுக்கிறவங்க மேலேயும் அடி உண்டு அப்படின்னு இருக்காங்க. ஆனா இதை வந்து ஜோர்டான்னு பேர் சொல்லி சொன்னாங்களான்னு கேட்டா, ஈரான் ஜோர்டான்னு பேர் சொல்லி சொல்ல, எங்களோட தடுத்தா அவங்கள அடிப்போன்னு இருக்காங்க. உடனே ஜோர்டான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவரும் வந்து அறிவிச்சிட்டாரு. அப்துல்லா அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, எங்களுடைய வான்பரப்பை நாங்க இஸ்ரேலுக்கும் அனுமதிக்க மாட்டோம், ஈரானுக்கும் அனுமதிக்க மாட்டோம். ரெண்டு பேர்ல யார் நீங்க பயன்படுத்தினாலும் சரி, உங்கள்ட்ட இருந்து ஏவுகணை வந்தாலும் நாங்க தடுப்போம், இவங்கள்ட்ட இருந்து ஏவுகணை வந்தாலும் நாங்க தடுப்போங்கிறாங்க. இது வந்து பார்த்தா நமக்கு நல்லா தெளிவா தெரியுது. போன தடவை தான் ஜோர்டான் என்ன பண்ணியிருந்தாங்க, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி அமெரிக்காவுடைய ஆட்களை எல்லாம் விட்டாங்க, உள்ள விட்டாங்க. அது இல்லாம அவர்களுடைய ஆட்களை வச்சு என்ன பண்ணாங்க, தடுத்து நிறுத்துனாங்க. அவங்க இஸ்ரேலுடைய ஏவுகணையை தடுக்கக்கூடியவங்க கிடையாது.
ஈரானுடைய ஏவுகணை தான் தடுப்பாங்க. இருந்தாலும் நாங்க நடுவுல இருக்கிறோம், நாங்க பொதுவா பேசுறோம், எங்களுக்கு வந்து யார் பக்கமும் வந்து ஃபேவர் கிடையாது அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஜோர்டான் என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் வந்து யூஸ் பண்ணா நாங்க அடிப்போங்கிறத வந்து ரெண்டு பேருமே யூஸ் பண்ணீங்கன்னா நாங்க அடிப்போம், எங்களுடைய வான்பரப்பை யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு ஃபர்ஸ்ட் ஜோர்டான் சொல்லிடுச்சு. சொன்ன உடனே எஜிப்ட் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் இதே அறிவிப்பே கொடுக்குறாங்க, எங்க பகுதியை நீங்க யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு. இதுல நம்ம நல்லா கவனிக்கிறோம். ஒண்ணு இந்த ஜோர்டானுடைய அப்துல்லாவாகட்டும், அதே மாதிரி வந்து எஜிப்ட்ல இருக்கக்கூடிய அப்துல் ஃபத்தா சிசி ஆகட்டும், அதுக்கப்புறம் இன்னொரு ஆளு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மஹ்மூத் அப்பாஸ் ஆகட்டும், இதுக்கெல்லாம் ஒரு கூட்டு களவாணிக. அப்படியே வந்து அமெரிக்கா இஸ்ரேல் பேச்சை தான் வந்து முழுசா கேட்டுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தா கொடுக்கக்கூடிய அறிவிப்புங்கிறது அமெரிக்காவுடைய கட்டளையாக இருக்கு. அதனால வந்து அமெரிக்கா சொல்லிட்டாங்க, இந்த பக்கம் தான் பயன்படுத்துவாங்க, அந்த பக்கம் நீங்க பயன்படுத்த விடக்கூடாது, நீங்க சொல்லிருங்க, எங்க ஏரியாவை பயன்படுத்த வேணாம்னு சொல்லிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்ப அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே ஈரான் என்ன சொல்லிட்டாங்க, நாங்க தாக்கி யார் தடுத்தாலும் அவங்களே அடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ ஒரு பெரும் கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி தடுத்துட்டா கண்டிப்பா ஈரான் அவங்க மேல தாக்குதல் செய்வாங்களே அப்படிங்கக்கூடிய நிலைமையும் இப்ப எழுந்திருக்கு. அது வந்து வேற மாதிரி பிரச்சனையாயிரும். அப்ப எல்லாரும் என்ன ஆயிருவாங்க, மாத்தி மாத்தி வந்து முஸ்லீம் நாடுகளுக்குள்ளேயே சண்டை வந்துடும். அப்படி ஒரு நிலைமையும் இப்ப இருந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல நம்ம வந்து பார்த்தோம்னா ஈரான்ல இருந்து தாக்குதல் அப்படிங்கிறது எந்த வழியா வரும்னா ஜோர்டான் வழியா வந்தாதான் ரொம்ப பக்கம். அதை விட்டுட்டா வேற எந்த வழியா வரலாம்னா ஈராக் வழியா வரலாம். ஆனா ஈராக்ல என்ன இருக்குது, அமெரிக்காவுடைய பேஸ் ஊறுபட்டது இருக்குது. அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க தடுத்து வச்சிருவாங்க. முக்கியமா 2-3 பேஸ் இருக்கு, அதை வச்சு ஈஸியா அவங்க தடுத்துருவாங்க. வரக்கூடிய தாக்குதல் வந்து என்ன ஆயிரும், அங்கேயே முறியடிக்கப்பட்டுரும், இஸ்ரேல் வரையும் வராது அப்படிங்கக்கூடிய நிலைமை இருக்கு. இதை விட்டா சிரியா வழியாக வரலாம். ஆனா அதெல்லாம் ரொம்ப சுத்தி தூரமா போற மாதிரி இருக்கும்போது என்ன ஆயிரும்னா அதெல்லாம் நடுவுல வரக்கூடிய இடத்துல தடுத்துருவாங்க. எந்த அளவுக்கு ஷார்ட் டிஸ்டன்ஸா இருக்கோ அந்த இடத்துலதான் தடுக்க முடியாது. லாங் டிஸ்டன்ஸ்ல வரும்போது ஈஸியா டிடெக்ட் பண்ணிடுவாங்க, தடுத்துருவாங்க. இப்ப அது ஒரு பெரும் சேலஞ்சா இருக்கு. ஈரான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஜோர்டான் வான்பரப்பு தரமாட்டேன்ட்டாங்க. அப்ப இவங்க ஈராக்கை தான் தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படிங்கறத இவங்களுடைய சாய்ஸா இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஹவுதிக்கள் தாக்குனப்ப ஜோர்டானுடைய வான்பரப்பெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க, சவுதியுடைய வான்பரப்பெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க. அப்படிலாம் பயன்படுத்தும் போதுதான் வந்து வேகமா அடிக்க முடியுது, அந்த தாக்குதல் வெற்றிகரமாக ஆகும். அதனால இது வந்து இப்போ ஒரு பெரும் சிக்கலாக இருந்து கொண்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேல இஸ்ரேல் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இவங்க அடிக்கும் போது அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா ஈஸியா தடுக்கிறதுக்கான வாய்ப்பு. எதிர்பார்க்காதப்ப செய்யக்கூடிய தாக்குதல்ல வரக்கூடிய விளைவுகளை விட எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வரக்கூடிய விளைவுகள் குறைவாக இருக்கும். அதனால இவங்க வந்து அவங்க எதிர்பார்க்காத வழியில கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் இப்ப வந்து டிஸ்கஸ் பண்ணி நம்ம துல்லியமா கொடுக்கணும், சும்மா பேருக்கு அடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கறதுனால ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஈராக்கு, ஈரானுடைய IRGC படைன்னு சொல்லிட்டு எல்லாருமே கலந்து பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இப்ப உச்சக்கட்ட பதற்றத்துல வந்து இஸ்ரேல் இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து அடுத்த ஒரு தாக்குதல் வந்து இப்ப நடக்கதான் போகுது. இதுல அமெரிக்கா அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதா ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா அமெரிக்கா உள்ள வந்தா அடுத்தது ரஷ்யா என்ன பண்ணுவாங்க, ரஷ்யா சைனாலாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா இவங்களுக்கு ஈரானுக்கு ஆதரவாக வந்துருவாங்க. அப்படி வரும்போது என்ன ஆகும்னா இது மூன்றாம் உலக போராயிரும். இதுக்கு முன்னாடி 2 உலக போர் நடந்த போதே என்ன பண்ணாங்க, இப்படி ஒரு உலக போர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐநான்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணாங்க.
ஆனா ஐநா இருந்து கூட எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. மூன்றாம் உலக போர் வர்ற அளவுக்கு நிலைமை ஏற்பட்டுட்டு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இந்த விஷயம் வந்து இஸ்ரேல் மட்டுமே அடிக்கிற மாதிரி வரும். ஆனா இஸ்ரேல் மட்டுமே தான் வந்து சண்டை போட போறாங்க, அமெரிக்கா உள்ள வர மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்தா கண்டிப்பா ஈரான்ல வச்சு இந்த தாக்குதலை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஈரானை உள்ள கொண்டு வருவது நோக்கமே அமெரிக்காவை உள்ள கொண்டு வரதாக தான் இருக்குது. அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தகவல் வந்தும் நம்ம அறிவிக்கலாம்.